அல்லி விழியோரம் அஞ்சனத்தை பூட்டி அள்ளி வந்தான் காதல். கிருஷ்ணனகி மூத்த சொல்லுவேனே.
ஆ?
யூரின் யூரின் சொல்லுவேனே.
கொத்த கொத்த பாட்டல்ல சார்.
சரி சரி.
பாட்டு தோழி.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Length video போட்டு சொன்னீங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு லென்த் வீடியோ நான் போட்டுறேன், ஓகேங்களா? இப்போ தம்பி எந்திரிச்சான். எந்திரிச்சு பாவம் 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 பாவம்னு அங்கிட்டு இருந்தான். எல்லாரையும் எழுப்பி விட்டான். அவன் என்னப்பா
ஜாலி.
ஓ ஜாலி. என்னது?
ஜாலி.
நிறைய பேர் ஃபோன் பண்ணுறவங்களாம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா, அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க, தம்பி என்ன பண்ணுறாரு, தம்பி எப்படி இருக்காரு? உலகத்திலேயே சந்தோஷமாக இருக்கக்கூடிய அவன் மட்டும்தான் இல்லையா? இந்த சப்போர்ட், இந்த சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட். யூரின் பேக் மாத்திடுறியா? இந்த சப்போர்ட்.
அப்பல்லா வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க டீ காபி என்ன இட்லி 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 தோசை அப்பளம் வடை பாயசம் தேங்காய் மாங்காய் புகழ் தேங்காய் மாங்காய் புகழ் கொத்தமல்லி வாழைக்காய் மாங்காய் தேங்காய் தேங்காய் மஞ்சள் சாப்பாடு நைட் சாப்பாடு புகழ் சாம்பார் புகழ் அச்சம் அச்சம் சாப்பாடு மஞ்சள் சாப்பாடு மாப்பழம் மாப்பழம் பழம் பல் பழம் பல் பழம் மூக்கக்காய் கத்திரிக்காய் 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 முள்ளங்கி மாங்காய் தேங்காய் புகழ் கொத்தமல்லி அவக்காய் முள்ளங்கி அவக்காய் முள்ளங்கி கொத்தமல்லி.
பொழுதாகி போனதே.
கொத்தமல்லி.
தூக்கமா சொல்லாமல் போவது. சரி, பேசிட்டாங்களா? இவன் பேசுனா 3 நிமிஷம் பேசுவான், அடுத்த ஒரு 3 நிமிஷம் நான் பேசுவேன், அவ்வளோதான். ஓகே, எதுக்கு இந்த video? S, brothers and sisters, கொஞ்சம் உஷாரா இருங்க, உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. ஏன்னா நேற்று நான் வந்து வெளியே போயிருந்தேன். எங்கள் ஒய்ஃப் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்னங்கன்னு கேட்டதுக்கு, நீங்கள் கார் எங்கே ஓட்டுன்னு போயிருக்கீங்க, உங்களுக்கு ஃபைன் போட்டு ரெண்டு செலான் வந்திருக்கு ஆர்டிஓலேருந்து, பி வேகன் சொல்லிட்டு ஏதோ சொன்னாங்க. நான் சொன்னேன், நான்லாம் கரெக்டாக தான் ஓட்டுவேன், சிக்னலில் கரெக்டாக நிற்பேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன், நீ ஒன்றும் பண்ணாத, அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அப்படியே வச்சுன்ட்டு நான் வந்து பார்க்குறேன் சொன்னேன். எங்கள் ஒய்ஃப் அதை கிளிக் பண்ணிட்டாங்க. கிளிக் பண்ணோன்னே அது உள்ள ஒரு ஃபைல் ஓப்பன் ஆகிருக்கு, ஏபிகே ஃபைல். அது போய்டும் சொல்லி தானாக போயிடும், தானாக போயிடும். ஏபிகே ஃபைல் இது ஓப்பன் ஆகிருக்கு. எனக்கு அதை பற்றி என்னன்னு தெரியாது, என் ஒய்ஃபுக்கும் தெரியாது. எங்கள் ஒய்ஃப் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், கருவேப்பிலை பொடி, கொத்தமல்லி பொடி.
கெல்ல கெல்ல தொன்னி.
ஆ?
கடை.
கடை மூடி, கடை மூடி இருக்கு, வாங்கின்னு வரேன். மூடி இருக்கு. கூகன் ஏன்? அது தொட்டாங்க, தொட்டா.
நா, லுங்கி.
லுங்கி தான் ஹரி. ஆ?
ஐ.
குஞ்சு தேதோ, குஞ்சு தேதோ. அங்கே தெரியுங்க.
ஐ, கண்ணு பார்க்க. காய் மொக்கோக்க மல, மல, மல.
சரி, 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 சரி. அது ஓப்பன் டச் பண்ணிடுறாங்க. ஓப்பன் ஆயிருக்கு, பட் உள்ள லிங்க் ஓப்பன் ஆகல. தொட்டு தொட்டு பார்த்துருக்காங்க. அவங்க என்னன்னு புரியல. ஏன்னா பில்லு வந்திருக்கு, செலான் வந்திருக்கு. அது என்ன செலான், எங்கே ஃபைன் சொல்றதோ ஓப்பன் பார்த்துருக்காங்க. ஓப்பன் பண்ண உள்ள நான் சொன்னேன், எதையும் பண்ணாத, நான் வீட்டுக்கு வந்துடுறேன் சொல்லிட்டு நைட் வந்து நான் பார்த்தேன். எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. என் பையன் வந்தான், அவன் ஐடியில் இருக்கிறதால வந்தான். ஏ விக்கி, இந்த மாதிரி வந்திருக்குடா பாருன்னு அவன் ஓப்பன் பண்ணோன்னு சொல்லிட்டா இது ஃபேக்குன்ட்டு. ஃபேக்னா நம்மளை சீட் பண்ணுறது. என்ன பிரச்சனைனா, அது வந்து ஆர்டிஓன்னு வருது ஹெட்டிங்கில். அதை கிளிக் பண்ணால் உள்ளே போயிடுது. நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஆர்டிஓ வாகனத்தை கிளிக் பண்ண பண்ணாதீங்க, ஒன்றும் ஆகலை. ஆனால் ஓப்பன் பண்ணிட்டு அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிக்கிறாங்க, கிளிக் ஆகலை. ஸோ என் பையன் இந்த மாதிரி லிங்க்கு கிளிக் பண்ணி விட்றாதம்மா சொன்னான். சரி, இதெல்லாம் ஆயிருக்கா பாருன்னா செக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்தா ஒரு 38,000 இருந்துச்சு. அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருந்துச்சு. அது என்ன அமௌண்ட்டுனா, இந்த மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, 100 கிராம், 100 கிராம், 100 கிராம், மிளகுத்தூள் 50 கிராம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று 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 ஒரு 35, 38,000 சேர்த்து வச்சுருந்தாங்க. மொத்தத்தையும் ஆட்டையை போடலாம் எவன் நினச்சான்னு தெரில. நாங்கள் கஷ்டப்பட்டு நான் டெலிவரி எடுத்துன்னு போய் கொடுக்கறது வெயிலில், எங்கள் ஒய்ஃப் வந்து நைட்டு 1:30 மணி வரைக்கும் அரைக்கிறது, அவ்வளோ கஷ்டப்பட்ட காசை அவனை ஈஸியாக ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறான் போல இருக்குது. அப்புறம் அந்த அமௌண்ட்டை எடுத்து ஃபிக்ஸடில் ஒரு 35,000 ஃபிக்ஸடில் போட்டு 3,000 அக்கௌண்ட்டில் வச்சுட்டாங்க மின் பேலன்ஸு. ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி எதுனா வாட்ஸ்அப்பில் வந்துச்சுன்னா டச் பண்ணி விட்றாதீங்க. டச் பண்ணி விட்டிங்கன்னா சுத்தமாக காசை வழிச்சு எடுத்துருவானுங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் என் பையன் என்ன பண்ணா, செக் பண்ணிவிட்டு அந்த ஃபோன் உள்ள போயிட்டு ஏன் ஏபிகேனா அப்ளிகேஷன் ஏதோ புதுசாக வந்து சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்குறப்போ ஒரு ஓரத்தில் அந்த ஃபைல் வந்து இன்ஸ்டால் ஆகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. அதாவது ஏறுற ஸ்டேஜ் இன்ஸ்டால். உடனே அது வந்து அப்படியே கிளிக் பண்ணி டெலிட் பண்ணிட்டான். ஸோ நாங்கள் தப்பிச்சோம். அந்த மாதிரி உங்களுக்கு எதனா வந்துச்சுன்னா டச் கிச் பண்ணி விட்றாதீங்க. நிறைய இந்த ஃபோர்ஜரி நடக்குது. அது நம்ம சைபர் கிரைமில் போய் சொல்லி அது ரெடி பண்ணி நம்ம எப்போ வருமோ வராதோ எல்லாம் தெரியாது. ஏற்கனவே நான் என்னோடய நண்பர் கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். ஒரு வாட்டி அவர் சொல்லி நான் ஒரு பிளட்டு கொடுத்தேன் ஒரு ஹாஸ்பிட்டல், எக்மோர் ஹாஸ்பிட்டலில். அவர் எனக்கு ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வந்துச்சு, இது பைக் நம்பரு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சான். கிளிக் பண்ணாராம். கிளிக் பண்ணோன்னே அந்த சேனல்லாம் காமிச்சு தான் அடுத்த செகண்ட் வந்து மெசேஜ் வருதான் பேங்க்லேருந்து, நீங்கள் 5000 எடுத்துட்டீங்க, 7000 எடுத்துட்டீங்க, 3000 எடுத்துட்டீங்க சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வருதான். மற்றவங்க வந்து அவங்களுடைய ஃபோன் ஃபுல்லாக ஹேக் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மெசேஜ் போதான், 5000 கொடு, 10,000 கொடு, டக்கு டக்கு. இவர் பயந்துருக்காரு. பயந்துட்டு உடனே பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸ் இன்னொரு ஃபோன் வந்து ஸ்டேட்டஸ் போட்டு, இந்த மாதிரி என் ஃபோனை யாரும் ஹேக் பண்ணியிருக்காங்க, யாரும் எதனா லிங்க் வந்தால் கிளிக் பண்ணுறாதீங்க, நான் பணம் கட்டேன்னு வாய்ஸ் மெசேஜ் தான் கொடுத்துறாது சொல்லிட்டு கடகடன்னு சொன்னாராம். இதெல்லாம் கேட்டால் பயமாக இருக்குது. கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்ச காசை எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட போகிறானா, இவனா பிடிச்சி இந்த 10 வரல வெட்டினா நான் கேட்குறேன். ஐயோ, இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுதான் இந்த வீடியோ. இவங்கள விட்டுருவாங்க, சைபர் கிரைம் போலீஸ் இவங்கள விட்டுருவாங்க. இந்த செந்தில்குமார் என்ற பிரதர் அஜித் குமார், அவனை போட்டு சாவடிச்சிருக்காங்க 10 சவரன் கோசரம். அந்த 10 சவரன் அந்த அம்மா அந்த அம்மா பேர் நம்ம அந்த பார்த்தாலும் கோவம் வருது. காரில் வச்சிருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது. சும்மா வாய் வழியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பையனை போட்டு செம்மடி அடிச்சு சாவே வச்சிட்டாங்க. அது எப்போ நீதி கிடைக்குன்னு தெரில. Going on. ஏற்கனவே சாத்தான்குளம் என்ற ஊரில் வந்து அப்பான்னு பென்னி நினைக்கிறேன், அப்பனையும் புள்ளையும் ஒன்றும் ஒரு பாவம் பண்ணாத அப்பனும் புண்ணியம் எடுத்துன்னு போயிட்டு லாக்அப்பில் அடி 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 அப்பாவும் புள்ளையும் சாவிச்சு ஒரு ஃபேமிலியை கெடுத்துட்டாங்க. அதுக்கு என்ன நீதி கிடைக்கல. நம்ம நாட்டில் இதெல்லாம் விட்டுருவாங்க. இந்த ஒரு சவரம் பிட் பாக்கெட்டு அவங்கள போட்டு அடி அடின்னு அடித்து பாத்ரூம் வழுக்கு விட்டார் சொல்லிட்டு கேஸெல்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்க. அதான் நம்ம உஷாராக இருக்கணுங்க. நம்ம வந்து யாரையும் நம்பக்கூடாது. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி வந்துச்சுன்னா டச் மட்டும் பண்ணுறாதீங்க, ஓகேங்களா? ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை சேர்த்து வைக்கிறோம். ஒன்றும் இல்லை, எங்கள் ஒய்ஃப் வந்து அரை கிலோ கால் கிலோ ஒரு கிலோ கூட போதும். அரை கிலோ கால் கிலோ ஒரு கிலோ குழம்புல போனால் போவோம். 100 கிராம் 100 கிராம் 100 கிராம் நாங்கள் 80 ரூபா. அது எத்தனை வாட்டி விற்றுருப்பாங்க, எத்தனை பேக்கெட் எடுத்து நான் 1500 டெலிவரி கொடுத்துருப்பேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு 35,000 சேர்த்தாது அதையும் ஆட்டியோ போகலான்னு பாருங்க. நான் எனக்கு என்னடா இது நம்மனா, அதாவது பெரிய பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்காங்க இல்லையா, இந்த ஊரை ஏமாற்றிடுவோம் நாங்கள். அந்த கேஎஃப்சியா என்னது கிங்ஃபிஷர் கம்பெனி ஒன்று விஜய் மல்லையா ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் சொத்து ஏமாத்திட்டு ஓட்டான், பேங்க்கில் ஏமாற்றிட்டு. அவனை ஒன்றும் பண்ண முடியல.
இந்த 5 சவரம், 1 சவரம், பிட் பாக்கெட்டு, ஒரு இது எடுத்தான், அது திருடினா, பன்னு திருடினா, பொறைய திருடினா, அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. நான் இது பொதுவாக சொல்ல, இப்போது போலீஸ்காரங்கன்னா நிறைய நல்ல போலீஸ்காரங்கிறாங்க, கெட்ட போலீஸ்காரங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு பேர் பண்ணுற தப்பால் போலீஸ்காரங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது. எனக்கு உண்மையிலே இப்போல்லாம் கொஞ்ச நாளாகவே போலீஸ்காரங்களை பார்த்தாலே ஒரு மரியாதை அப்போ இருந்துச்சு. இப்போ எனக்கு மரியாதைலாம் கிடையாது. போலீஸ்காரங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது. அவங்க கூப்பிட்டாலே பக்கு பக்கு பக்குன்னு அடிக்கும். நம்ம எந்த தப்பு பண்ணால் கூட பயமாக இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கெல்லாம். அதே மாதிரி டிராஃபிக் போலீஸ், நான் ஒரு இது பார்த்தேன், நான் ஒரு ஃபேஸ்புக் காய் சொல்லி
காய் ஒன்று அட்டா டப்பா கட்டல்.
காலி காலி டப்பா, காலி டப்பா, காலி டப்பா.
எடத்தை.
ஒருத்தர் வந்து போயிருக்காரு, லைசன்ஸ் கேட்டிருக்காரு, இருக்குது. அப்புறம் வந்து லைசன்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஆர்சி புக்கு இருக்குது, அப்புறம் வண்டியிலலாம் கரெக்டாக ஆவணம்லாம் இருக்குது. இதுதான் முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு நம்பர் போர்டு சைடில் சொல்லிட்டு ஒரு ஃபைன் போட்டார். அதாவது அவன் நினச்சா எது வேணாலும் பண்ணலாம். நம்ம என்னங்க பண்ணுறது? நாமெல்லாம் சாதாரண மக்கள். ஒரு போலீஸ்காரன் நம்மளை அடிச்சான்னா நம்மளால திருப்பி அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஏன்னா அவங்க போலீஸ்காரங்க, நம்ம சாதாரண மக்கள். தேவையில்லாமல் சாவச்சது ஒரு நீதி கிடைக்கணும். நான் போலீஸ்கார நண்பர்கள்லாம் கேட்டுக்கிறேன். என்னன்னா உங்களெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குங்க, ஏன்னு தெரில. கொஞ்ச நாளாவே பயமாக இருக்குது. Okay, thank you. நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்குன்னா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, உஷாராக இருங்க, உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி எதனா மெசேஜ் வந்தாலும் கிளிக் மட்டும் பண்ணுறாதீங்க. என் பையன் இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறதால அதெல்லாம் தெரியுது அவனுக்கு. உள்ளே போயிட்டு ஓரத்தில் போய் அந்த ஃபைல் ஒளிஞ்சின்னு இருக்கு இன்ஸ்டால் ஆகிறதுக்கு, அதை டெலிட் பண்ணிட்டான். ஒரு வேளை அதை டெலிட் பண்ணனா இந்த வர அமௌண்ட்டெல்லாம் மொத்தம் ஆட்டையை போட்டிருப்பான். ஓகே, சரி. தண்ணி ஊற்றிடவா?
தண்ணி ஊற்று.
ஆமாம், பாய் சொல்லு. பாய். டேட் சொல்லு, டேட் என்ன, டேட் என்ன, டேட்?
10 7 1975. வியாழன், வியாழன்.
வியாழன். சரி, தண்ணி ஊற்றிடவா? பாய் சொல்லு, பாய் சொல்லு. நான் போனேன். கீழே போட்டுரு, நீ போட்டுரு, நீ கை, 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 கை. அது பத்தியா, இஷ்ட பத்தியா? இது ஷார்ப்பாக இருக்கு, உடஞ்சிரும் டிஸ்பிளே.